மார்கழி அமாவாசையையொட்டி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன் வணக்கம், முழு விவரங்கள்.
நவீனா, உலக புகழ்பெற்ற புண்ணிய தலமான ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். அந்த வகையில் இன்று மார்கழி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு அதிகாலை முதலே ராமேஸ்வரம் நகரம் முழுவதும் பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பி காணப்படுகிறது. மார்கழி அமாவாசை நாளில் அதாவது அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் திரிதி கொடுத்தால் பித்ருதோஷம் நீங்கி நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. இதனை முன்னிட்டு அதிகாலை முதலே அக்னி தீர்த்த கடற்கரையில் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி தங்களிடம் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு எள்ளு பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்து திதி கொடுத்து வழிபாடு மேற்கொண்டனர். அக்னி தீர்த்த கடற்கரை முழுவதும் பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பி காணப்பட்ட நிலையில் வேத மந்திரங்கள் முழங்க பித்ரு வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பல குடும்பங்கள் குழந்தைகள் முதியவர்களுடன் வந்து பக்தியுடன் சடங்குகளை நிறைவேற்றி வர்றாங்க. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ராமநாத சாமி கோவிலுக்குள் சென்று கோவிலின் உள்ளே அமைந்துள்ள 22 புண்ணிய தீர்த்தங்களில் புனித நீராடி வழிபாடு மேற்கொண்டு வராங்க. அதன் பின்னர் ஸ்ரீ ராமநாதசாமி மற்றும் பர்வதரத்தினி அம்பாள் சந்நிதிகளில் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் பெற்று செல்றாங்க. பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்த போதிலும் கோயில் நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் செய்யப்படாததால தரிசனம் சீராக நடைபெறுவதிலும் தேவையான குடிநீர், மருத்துவ வசதிகள் மற்றும் வரிசை கட்டுப்பாடுகளும் மேற்கொள்ளப்படாததால் பக்தர்கள் சிரமங்களை சந்தித்து வரும் நிலை உள்ளது. மார்கழி அமாவாசை நாளை முன்னிட்டு ராமேஸ்வரம் நகரில் உள்ள தங்கும் விடுதிகள், மடங்கள் மற்றும் தர்மசாலைகள் அனைத்தும் நிரம்பி காணப்படுவதால் ராமேஸ்வரம் நகர் முழுவதும் ஆன்மீக சூழலாக நிலவி வருகிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.